எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Massey Ferguson two four six Dynatrac power steering tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள், இதோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டிராக்டர் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four six இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்னு வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, ஆயில் பிரேக்கோட வருது. உங்களுக்கு ரொட்டவேட்டர் மற்றும் பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸும் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ஹெச்பி கேட்டகரிங்க வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு, பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்கள் ரொம்பவே லெஸ் அவர் தாங்க ஓடி இருக்குது. வெறும் தொள்ளாயிரத்தி இருபது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. இது வரைக்கும் சேத்துல இறக்காத வண்டிங்க. ஒன்லி பேலர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டைனாட்ராக் டூ ஃபோர் சிக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கின்ற லொக்கேஷன் மாயவரம் ஏரியாவில் இருக்குங்க. கேட்கின்ற விலை ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.